வணக்கம், என் பேர் Murali Shankar Ramakrishna. என்ன நீங்கள் SPB வெறியன், SPB பைத்தியம், SPB பித்தன், இன்னும் என்ன வேணாலும் சொல்லலாம். எல்லாமே நான் ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறேன். What a great man. முதல் முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அவர் ஷெல்டர்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருந்தது. அது சிட்டி பேங்கோட அசோசியேட். அது அதுக்கான லோன் ப்ராசஸை பற்றி பேச வராரு. மூணு மணி டைம் ஃபிக்ஸ். அந்த மீட்டிங் பேர் கிரெடிட் அப்ரைசல்னு பேர். அந்த மீட்டிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவருடைய பேங்க் பேப்பர்ஸு, அவருடைய இன்கம் சோர்ஸு எல்லாம் செக் பண்ணி இந்த லோனுக்கு எலிஜிபிலிட்டியை பற்றி டிசைட் பண்ணுவாங்க. இதுதான் அந்த மீட்டிங். எனக்கு அந்த மீட்டிங்கில் வேலையே கிடையாது. ஆனால் அந்த மேனேஜ்மெண்ட் நான் ஒரு SPB ஓட அபிமானிங்கிறதுனால என்ன அதில் உட்கார அலோவ் பண்ணாங்க. அவர் மூணு மணி மீட்டிங்க்கு ரெண்டு ஐம்பதுக்கே வந்துட்டார். இந்த அவருக்கு ஒரு பெக்யூலர் திங் ஒன்று உண்டு. அந்த பாடுற வாய்ஸ்லேயே பேசுவார். அது எல்லாருக்கெல்லாம் அமையாது அந்த மாதிரிலாம். உள்ளே வரும்போதே am I on time அப்படின்னாரு. எப்போ? மூணு மணி மீட்டிங்க்கு ரெண்டு ரெண்டு ஐம்பதுக்கு வந்துட்டு. கிரேட் மேன் வந்தார், உட்காந்தார். மீட்டிங் முடிஞ்சு போச்சு. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நான் எதிர்க்க உட்காந்துருக்கேன். எனக்கு வேலையே இல்லைன்னு அவரை பார்த்து ஆ அப்படின்னு இருக்கேன், அவ்வளோதான். இது முடிஞ்ச உடனே நான் முந்திரி கொண்ட மாதிரி கையை தூக்கி, சார் எங்களுக்காக ஒரு பாட்டு பாடுங்க சார், இது மாதிரி ஒரு வாய்ப்பு அமையாது சார் அப்படின்னு நான் சொன்னேன். அவர் ஒன்று என்ன பண்ணார், நீங்கள் யாருன்னா ஒரு பாட்டு பாடினா நான் ஒரு பாட்டு பாடுறேன் அப்படின்னு பாலை தூக்கி நம்ம சைடில் போட்டார். அதுக்கும் நான் சளைக்கவே இல்லை, கையை தூக்கி நான் பாடுறேன் அப்படின்ட்டு. சார் நான் ஒரு பழைய பாட்டு பாடலான் இருக்கேன், உங்களை மாதிரி கொஞ்சம் இமிட்டேட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன். அவர் ஒன்று என்ன சொன்னார், உங்கள் வாய்ஸில் பாடுறது உங்களுக்கு நல்லது அப்படின்னாரு. இல்லை சார், என்ன பண்ணுறது, உங்களை தான் எங்கள் மனசுக்குள்ளேயும் உடம்புக்குள்ளேயும் இம்பைப் பண்ணிட்டோமே, உங்கள் சாயம் எல்லாமே இருக்காது சார், கொஞ்சம் உங்களை மாதிரி வரும், தப்பாக நினச்சிக்காதீங்க, சரி பாடுங்கன்ட்டார். பாடு, இந்த பாட்டு தான் பாடினேன். தப்பு தாளங்கள்ங்கிற படத்தில் ரஜினி சார், சரிதா, பாலச்சந்தர் சாரோட படம், செவன்ட்டி எயிட்டோ செவன்ட்டி நைனோ ஞாபகம் இல்லை. அதில் வந்து ஒரு பாட்டு, ஒரு சரணம் பாடினேன். உங்களுக்காக பாடி காட்டுறேன். படிக்க ஆசை வச்ச முடியல, உழைச்சு பார்த்து புட்ட விடியல, பொழைக்க வேற வழி தெரியல, நடந்து நான் நினைச்ச வழியிலே இதுக்கு காரணம்தான் யாரு, படைச்ச சாமிய போய் கேளு, இதுக்கு போய் அலட்டிக்கலாமா, இதுக்கு போய் அலட்டிக்கலாமா, என்னடா பொல்லாத வாழ்க்கை, ஆடு என்னடா பொல்லாத வாழ்க்கை. இதை தான் பாடினேன்.
நம்ப மாட்டீங்க, எழுந்துருந்து கட்டி பிடிச்சி thank you so மச்னார். எவ்வளோ பெரிய மனுஷன், நம்மளை பார்த்து தேங்க்யூன்றார். நான் ஒன்றே ஒன்றலாம் அப்படியே எமோஷனல் ஆகிட்டேன். சார் உங்கள் டர்ன் சார் அப்படின்னு. அவர் அந்த சிட்டி பேங்கோட சார்ட் அக்கௌண்ட்டை பார்த்து பாடுறாரு. तेरे मेरे बीच में कैसा है ये बंधन அஞ்சானா அப்படின்றார். அதாவது இப்போ தான் லோனுக்கு அப்ளை பண்ணிருக்கேன், எனக்கு உனக்கும் சம்பந்தம் இன்னும் செட் ஆகலை, லோனை சாங்ஷன் பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பாலிக்காக பாடுறாரு. What a great man. So என்னுடைய அடுத்த வீடியோவில் என்னுடைய அடுத்த சந்திப்பை பற்றி பேச ரொம்ப சுவாரஸ்யம். இது நீங்கள் சத்தியமாக எதிர்பார்க்கவே மாட்டீங்க. Please wait and hold on. And till then, good night.